கர்த்தரும் உலக இரட்சகருமாகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே உங்கள் யாவரையும் நான் வாழ்த்துகிறேன். ஒரு புதிய மாதத்திலே உங்களை நான் சந்திப்பதிலே பெருமகிழ்ச்சி அடைகிறேன். கர்த்தர் நல்லவர். இந்த மாதத்திலும் ஆண்டவர் நமக்கு தருகிறதான வாக்குத்தத்தம் ஏசாயா தீர்க்கதரிசியின் புஸ்தகம் 52வது அதிகாரம் 12வது வசனம். ஏசாயா 52 அதனுடைய 12வது வசனம். கர்த்தர் உங்கள் முன்னே போவார், இஸ்ரவேலின் தேவன் உங்கள் பிறகே உங்களை காக்கிறவராயிருப்பார். கர்த்தர் உங்கள் முன்னே போவார், இஸ்ரவேலின் தேவன் உங்கள் பிறகே உங்களை காக்கிறவராயிருப்பார். ஆமென், அல்லேலூயா. கர்த்தரை தெய்வமாக கொண்டிருக்கிற நாம் பெரிய பாக்கியவான்கள். ஆமென். தேவனாகிய கர்த்தர் நம்மை ஜனங்களாக தெரிந்தெடுத்து அவர் சொல்லுகிறார், நான் உனக்கு முன்பாக சென்று எல்லா காரியங்களிலும் உனக்கு நான் ஜெயத்தையும் ஆசீர்வாதத்தையும் தரும்படி நான் விரும்புகிறேன். அடைக்கப்பட்டதான எல்லா காரியங்களையும் நான் திறக்கும்படி விரும்புகிறேன். ஆமென். போராடி கொண்டிருக்கிற சில காரியங்களிலே நான் உனக்கு முன்பாக நின்று ஜெயத்தை நான் தர விரும்புகிறேன் என்று கர்த்தர் சொல்லுகிறார். இன்றைக்கு கர்த்தர் நமக்கு முன்பாக செல்லும்படியாக, ஆமென், ஆண்டவர் நம்மிடத்தில் எதிர்பார்க்கிற ஒரு காரியம் என்ன அப்படின்னா, எல்லா காரியத்திலையும் நம்முடைய சுய பலத்தை நம்பாமல், நம்முடைய ஞானத்தை நம்பாமல், நம்முடைய அறிவை நம்பாமல், வேதவசனம் சொல்லுகிறபடி நான் உனக்கு போதித்து நீ நடக்க வேண்டிய வழியை உனக்கு காட்டுவேன், உன்மேல் என் கண்ணை வைத்து உனக்கு ஆலோசனை சொல்வேன். அப்படிப்பட்டதான தேவனை இறுக பிடித்து கொண்டு கர்த்தர் எனக்கு முன்பாக நின்று நீங்கள் சொல்லுங்க நான் கேட்குறேன், நீங்கள் என்னை நடத்துங்க நான் நடக்கிறேன், நீங்கள் என் கரத்தை பிடித்து கொள்ளுங்க நான் உங்களோடு கூட வர ஆயத்தமாக இருக்கிறேன்னு ஒப்பு கொடுக்குற உங்கள் ஒவ்வொருவரையும் பார்த்து கர்த்தர் சொல்லுகிறார், நான் உனக்கு முன்னே போவேன், நான் உனக்கு பின்னே உன்னை காப்பேன், நான் உனக்கு முன்னே போய் ஆமென் ஜெயத்தை கொண்டு வருவேன், உனக்கு பின்னே நின்று மறைமுகமாய் நின்று தாக்க நினைக்கிறதான பொல்லாத கிரியைகளை நான் முறியடித்து உன்னையும் உன் குடும்பத்தையும் உன் சந்ததிகளையும் நான் காப்பேன் என்று கர்த்தர் வாக்கு கொடுக்கிறார். எவ்வளவு ஒரு நல்ல தெய்வம் பாருங்கள். வேத வசனத்தில் சங்கீதக்காரனாகிய தாவீது இப்படியாய் சொல்லுகிறார். சங்கீதம் 16:8 கர்த்தரை எப்பொழுதும் எனக்கு முன்பாக வைத்திருக்கிறேன், அவர் என் வலது பாரிசத்தில் இருக்கிறபடியால் நான் அசைக்கப்படுவது இல்லை. கர்த்தரை எப்பொழுதும் உங்கள் முன்பாக வைத்திருக்கிறீங்களா? கர்த்தரை எப்பொழுதும் முன்பாக நிறுத்தி நீங்கள் அமைதலாக இருக்கிறீங்களா? கர்த்தருடைய சமூகத்தில் காத்திருந்து கர்த்தர் யுத்தம் பண்ணட்டும் அப்படின்னு சொல்லி காத்திருக்கிறீங்களா? இன்றைக்கு கர்த்தர் சொல்லுகிற அந்த சங்கீதக்காரன் சொல்லுகிறதை போல கர்த்தரை முன்பாக வைத்து நாம் பின்பாக, ஆமென், நாம் அவருடைய மறைவில், உன்னதமானுடைய மறைவில் இருக்கிற பொழுது கர்த்தர் நம்மை அவர் ஆசீர்வதித்து உயர்த்துவதற்கு உண்மை உள்ள தேவனாக இருக்கிறார். சங்கீதக்காரன் இதை அறிந்து கொண்டபடியினால தான் அவர் அழகாக சொல்லுகிற காரியம், கர்த்தரை நான் எப்பொழுதும் முன்பாக வைத்திருக்கிறேன், எல்லா காரியத்திலும் எல்லா நாளிலும் எல்லா நேரங்களிலும் நான் கர்த்தரை முன்பாக வைத்திருக்கிறேன், அவர் என் வலது பாரிசத்தில் இருக்கிறபடினால நான் அசைக்கப்படுவதில்லை. ஆமென். தேவனுடைய ஜனமே, இன்றைக்கு கர்த்தரை நீங்கள் முன்பாக வைக்கிற பொழுது, கர்த்தர் நம்முடைய வலது பார்சத்தில் நிற்கிற பொழுது ஒருவனும் உங்களையும் என்னையும் அசைக்க முடியாது. ஒருவரும் உங்களுடைய குடும்பத்தையும் என்னுடைய குடும்பத்தையும் அசைக்க முடியாது. கர்த்தர் அப்படிப்பட்டதான வாக்குத்தத்தத்தை கர்த்தர் நமக்கு தந்திருக்கிறார். இன்றைக்கு அப்படிப்பட்டதான தேவனை முன்பாக நிறுத்தும்படி இன்றைக்கு நீங்கள் ஒப்பு கொடுப்பீர்களா? உங்களுடைய குடும்பத்திற்கு முன்பாக, உங்களுடைய தனிப்பட்ட வாழ்க்கையில் முன்பாக கர்த்தரை நிறுத்தும் போது கர்த்தர் பெரிய காரியங்களை செய்வார். ஆமென். மோசே என்கிறதான தேவனுடைய மனுஷன் யோசுவாவை பார்த்து சொல்லுகிற காரியம் நீங்கள் வாசிக்கும் போது உபாகமத்தின் புத்தகத்தை அவர் சொல்லுகிறார் 31:8, கர்த்தர் தாமே உனக்கு முன்பாக போகிறவர், அவர் உன்னோடே இருப்பார், அவர் உன்னை விட்டு விலகுவதும் இல்லை, உன்னை கைவிடுவதும் இல்லை, நீ பயப்படவும் கலங்கவும் வேண்டாம். இந்த மோசேயை கூடவே இருந்து பார்த்தவர் தான் இந்த யோசுவா. எல்லா காரியங்களிலும் கூடவே இருந்து யுத்த வீரராக கூடவே இருந்து நடத்தினவர். ஆனால் ஒரு காலகட்டத்தில் 120 வயசில் ஆண்டவர் சொன்னார், நான் உன்னை நீ இனிமேல் வாழ்ந்த போதும், நீ உயிரோடு இருந்த நாட்கள் முடிவுக்கு வருகிறது என்று சொல்லுகிற பொழுது, மறுபடி அவர் ஒரு தலைவரை ஏற்படுத்த வேண்டும் என்று சொல்லுகிற பொழுது யோசுவாவை கர்த்தர் நியமிக்கிறார். அந்த யோசுவாவை பார்த்து தான் இந்த மோசே என்கிறதான ஆமாம் தலைவர் எப்படி சொல்கிறார் பாருங்க, கர்த்தர் தாமே உனக்கு முன்பாக போகிறவர். பாருங்க, அவன் உன்னுடைய பலன் போகுதுன்னு சொல்லலை, நீ யுத்த வீரன் அதனால உன் பலத்தில் ஜெயிப்ப அப்படின்னு சொல்லலை. ஒரு உண்மையான ஒரு தலைவன் தன்னுடைய சீஷனுக்கு அவன் சொல்லிக் கொடுக்குற காரியம் என்ன தெரியுமா? உண்மையை சொல்லிக் கொடுப்பான், உண்மையான காரியங்களை சொல்லிக் கொடுப்பான். உண்மையாய் தேவனை பின்பற்றுகிற நாம் அதை தான் கற்றுக்கொள்ள வேண்டும். வேதவசனத்தில் அழகாக அவர் சொல்லுகிறதை பார்க்கிறோம். கர்த்தர் தாம்பா உனக்கு முன்பாக போகிறார், கர்த்தர் தாமே உனக்கு முன்பாக போகிறவர், அவர் உன்னோடு கூட இருப்பார், அவர் உன்னோடு கூட இருப்பார், அவர் உன்னை விட்டு விலகுவதும் இல்லை, உன்னை கைவிடுவதும் இல்லை, நீ பயப்படவும் கலங்கவும் வேண்டாம். எவ்வளோ ஒரு ஆறுதலான ஒரு வார்த்தைகளை ஆமென் சொல்லுகிறத பார்க்கிறோம். தேவனுடைய பிள்ளைகளே, இன்றைக்கு அப்படிப்பட்டதான வார்த்தை உங்களையும் நோக்கி வருகிறது. யார் அந்த தெய்வம் என்று சொல்லி நாம் அறிந்திருக்கிறோம். வானத்தையும் பூமியையும் படைத்த மெய்யான தேவன், அவர் சிருஷ்டி கர்த்தாவாக இருக்கிறார். உங்களையும் என்னையும் உருவாக்கினவர், இன்றைக்கும் காத்து வருகிறவர். அவர் சொல்றாரு, நீ என்னை முன்பாக நிறுத்துகிற பொழுது ஆமென், நான் உனக்கு முன்பாக நின்று யுத்தம் பண்ணுவேன், நான் உனக்கு முன்பாக நின்று பெரிய காரியங்களை நான் கொண்டு வருவேன், ஆசீர்வாதத்தை கொண்டு வருவேன் என்று கர்த்தர் சொல்லுகிறார். ஆமென் சொல்லுங்க, ஹல்லேலூயா. இன்றைக்கு அப்படிப்பட்டதான தேவனை நாம் பிடித்துக் கொள்வோம். முன்னும் பின்னும் சுற்றிலும் வேலி அடைக்கிற உன்னதமான தேவனை நாம் இறுக பிடிக்கும்போது கர்த்தர் நம்மை ஆசீர்வதித்து காக்கிறதற்கு உண்மை உள்ளவராக இருக்கிறார். அந்த மோசே தேவன் அழைத்த போது ஆமென், அவர் பயந்து கொண்டு அவர் சொன்ன காரியமும் அதுதான், உம்முடைய சமூகம் எனக்கு முன்பாக செல்லணும், உமக்கு சமூகம் எனக்கு முன்பாக செல்லணும். அப்போ உம்முடைய சமூகம் என் முன்பாக செல்லணும்னா இந்த இடத்த விட்டு என்னை கொண்டு போகாதீங்க அப்படின்னு சொல்லி ஆண்டவரிடத்துல கேட்கிறத பார்க்கிறோம். அப்போ ஆண்டவர் சொல்கிறாரு, என் சமூகம் உனக்கு முன்பாக செல்லும், நான் உனக்கு இளைப்பாறுதல் தருவேன். ஆமென் சொல்லுங்க, அல்லேலூயா. அவருடைய சமூகம் முன்பாக செல்லும்போது, கர்த்தர் நமக்கு முன்பாக செல்லும்போது நமக்கு இளைப்பாறுதல், அமைதியாக இருப்போம். என்ன சூழ்நிலைகள் அவங்க உலகம் எங்கிலும் கொந்தளித்து கொண்டிருப்பாங்க, பிரச்சனைகள் போராட்டமாக இருக்கும். ஆனால் அவருடைய பிள்ளைகளுக்கு ஒன்று தெரியும், நான் நம்புகிற தேவன் என்னை ஒருபோதும் கைவிடுகிறவர் அல்ல. ஆமென். கர்த்தர் என்னை நடத்துவார், என் குடும்பத்தை நடத்துவார், எல்லா சூழ்நிலைகளிலும் என்னை அவர் பாதுகாத்துக் கொள்வார். பலவீனமோ உபத்திரவமோ பாடுகளோ நிந்தையோ எல்லாவற்றிலும் கர்த்தர் என்னை அவர் பாதுகாத்து என்னை உயிர்ப்பிக்கிறவராய் இருக்கிறார் என்று சொல்லுகிற நம்பிக்கையில் அவருடைய பிள்ளைகள் நிச்சயமாய் வளர்கிறத நாம் பார்க்க முடிகிறது. தேவனாகிய கர்த்தர் நமக்கு முன்பாக இருக்கும்போது, அவர் நமக்கு முன்பாக செல்லுகிற பொழுது ஆமென் என்னெல்லாம் நடக்கும் அப்படின்னா நான் சுருக்கமாய் சொல்ல விரும்புகிறேன். ஏசாயா 45:2 ஆண்டவர் சொல்லுகிறார், நான் உனக்கு முன்னே போய் கோணலானவைகளை செவையாக்குவேன். கர்த்தரை நீங்கள் முன்பாக நீங்கள் வைக்கும்போது நடக்கிற ஒரு காரியம் என்ன தெரியுமா? கோணலான வாழ்க்கை, வாழ்க்கை முடிஞ்சிருச்சு அப்படின்னு சொல்லுகிற ஒரு வாழ்க்கை, வாழ்க்கை தறிகட்டி போனது அப்படின்னு சொல்லுகிற வாழ்க்கையை கர்த்தர் சீர்படுத்தி நேராக மாற்றிடுவார், செவ்வையாக மாற்றிடுவார். கரடு முரடான பாதையெல்லாம் இருக்கும். ஆமென். அந்த பாதையெல்லாம் கர்த்தர் முன்பாக செல்லும்போது ஆமென் நம்மை அவர் அழகாக நடத்தி கொண்டு போவார். அந்த தேவனை நாம் பின்பற்றும் போது அவர் நம்மை ஆசீர்வதிக்கிறதற்கு உண்மை உள்ள தேவனாக இருக்கிறார். ஆமென். பாருங்க, ஆமென், அவர் நமக்கு முன்பாக செல்லுகிற பொழுது நமக்கு வெளிச்சத்தை கொண்டு வருவார், வெளிச்சம் உண்டாகும். நீங்கள் வாசிக்கும் போது வேத வசனத்தில் அழகாக சொல்லப்பட்டிருக்கிறது. யாத்ராகமத்தின் புத்தகம் 13:21 பார்க்கும்போது, அவர்கள் இரவும் பகலும் வழிநடக்க கூடும்படிக்கு கர்த்தர் பகலில் அவர்களை வழிநடத்த மேக ஸ்தம்பத்திலும் இரவில் அவர்களுக்கு வெளிச்சங்காட்ட அக்கினி ஸ்தம்பத்திலும் அவர்களுக்கு முன் சென்றார். எவ்வளவு நல்ல தெய்வம் பாருங்க. ஆமென், அல்லேலூயா. இன்றைக்கு நீங்களும் நானும் ஒப்பு கொடுக்கிற பொழுது கர்த்தர் நம்மை அப்படியே தான் கொண்டு போவார். ஆமென். பகலில் அப்படியே மேக ஸ்தம்பத்தை கொண்டு வந்து அப்படியே நம்மை நிரப்பி நம்மை ஆசீர்வதித்து நடத்துவார். இரவில் வெளிச்சம் இல்லாமல் அந்த காலத்தில் இருக்கும்போது அவர் நமக்கு வெளிச்சமாக இருந்து அவர் நம்மோடு கூட இருந்து அவர் நம்மை நடத்துவார். அவர் முன்பாக செல்லுகிற தேவன், அவர் பின்பாக செல்வதற்கு நாம் இன்றைக்கு நம்ம ஒப்பு கொடுக்கும்போது பெரிய காரியங்களை அவர் செய்கிறதற்கு அவர் உண்மை உள்ளவராக இருக்கிறார். அடுத்த ஒரு காரியத்தை பார்த்தீங்கன்னா, அவர் நமக்கு முன்பாக செல்லுகிற பொழுது ஆமென் எதிரிகள் முறியடிக்கப்படுவார்கள். யாத்திராகமத்தின் புத்தகம் 14:14 வாசித்து பாருங்க. அங்கே வேதவசனம் சொல்லுது, கர்த்தர் உங்களுக்காக யுத்தம் பண்ணுவார், நீங்கள் சும்மா இருப்பீர்கள். கர்த்தர் யுத்தம் பண்ண விடுங்க. நாம் யுத்தம் பண்ணி நாம் என்ன ஒன்றையும் சாதிக்க முடியாது. நாம் மனிதர்கள், நமக்கு விரோதமாக எழும்புகிற மனிதர்களை ஆமென் அழிக்கும்படியா நான் அதை செய்திருவேன், இல்லைன்னா பேசிடுவேன், இல்லை ஒன்றும் பண்ண முடியாது, ஒரு காரியமும் ஜெயம் எடுக்க முடியாது. ஆனால் கர்த்தர் இடத்துல ஒப்பு கொடுக்கும்போது உங்களை துன்பப்படுத்துகிறவர்களை, உங்களை வேதனைப்படுத்துகிறவர்களை, உங்களை நிந்திக்கிறவர்களை கர்த்தருடைய கரத்தில் நீங்கள் சொல்லிட்டு விட்டுருங்க. அவர்களை நீங்கள் மனதில் வைத்து எப்பொழுதும் பழித்து கொள்ளாதீர்கள்.
கர்த்தர் அப்போ தான் யுத்தம் பண்ணுவார். ஆமென். எப்பொழுதும் அவளை மனசில் வச்சு எரிச்சலோடு பார்க்காதீங்க. ஆமென். உங்களை ஆமென் அவர் நேசிக்கிறபடினால அவர்கிட்ட ஒப்பு கொடுத்துருங்க. உங்களுடைய இருதயம் அவருக்கு தெரியும். எல்லா காரியங்களையும் கர்த்தர் அறிந்திருக்கிறார். நீங்கள் அவர்கிட்ட சொல்லும்போது கர்த்தர் ஆமென் அதை பொருட்படுத்த உங்களுக்காக அவர் யுத்தம் பண்ண ஆரம்பிப்பார். நீங்கள் பார்த்தீங்கன்னா பெலிஸ்தர்கள் போராடி கொண்டிருக்கிற பொழுது ஆமென் அங்கே ஒரு பெரிய ஒரு பயங்கரமான சூழ்நிலை இருக்கிற பொழுது தாவீது போய் ஆண்டவரிடத்தில் விசாரிக்கிறார், நான் போய் பிடிக்கலாமா, நான் இதை செய்யலாமான்னு கேட்கும்போது ஆண்டவர் சொல்கிறார், நீ போப்பா, நான் வந்து உனக்கு நான் கட்டளையிட்ட பிரகாரம் நான் வந்து என்ன பண்ணுவேன், பெலிஸ்தரை நான் துரத்துவேன்னு சொல்லி அவர் சொல்லுகிறார். நீங்கள் பார்த்தீங்கன்னா 2 சாமுவேல் 5:24 ஆமீன் ஆண்டவர் சொல்லுகிறார் இப்படியாய், முசுக்கட்டை செடிகளின் நுனிகளிலே செல்லுகிற இரைச்சலை நீ கேட்கும்போது சீக்கிரமாய் எழும்பிப்போ, அப்பொழுது பெலிஸ்தரின் பாளையத்தை முறியடிக்க கர்த்தர் உனக்கு முன்பாக புறப்பட்டிருப்பார். ஆமேன் சொல்லுங்க பார்க்கலாம். ஆமேன், அல்லேலூயா. உனக்கு விரோதமாய் எழும்பும் எந்த ஆயுதமும் வாய்க்காதே போகும். உனக்கு விரோதமாய் ஆமேன் குற்றப்படுத்தபடியாக எழும்புகிற எந்த நாவையும் நீ குற்றப்படுத்துவாய். ஏனென்றால் கர்த்தர் தம்முடைய பிள்ளைகளுக்கு அப்படிப்பட்டதான சுதந்திரத்தை கர்த்தர் தந்திருக்கிறார். இன்றைக்கு அவருடைய பிள்ளைகளாக ஆமேன் அவரை நாம் எப்பொழுதும் முன்பாக நிறுத்தி ஆமென் நாம் அமைதியோடு இருந்து தேவன் யுத்தம் பண்ண ஒப்பு கொடுப்போம். கர்த்தர் பெரிய காரியங்களை செய்வார். நீங்கள் பார்த்தீங்கன்னா தாவீது ஆமென் அந்த இடத்துல பெலிஸ்தரை முறியடிக்கிறதை பார்க்குறோம். ஆமென் பெலிஸ்தரை கேபா துவக்கி கேசேர் எல்லை மட்டும் முறியடித்தான் என்று சொல்லி எழுதப்பட்டிருக்கிறது. அப்படியானால் ஆமென் கர்த்தர் உங்களுக்கு முன்பாக சென்றால் ஜெயமும் ஆமென் சத்துருக்கள் துரத்தப்படுகிறதையும் நீங்கள் பார்ப்பீங்க. அடுத்த காரியம் பாருங்கள், கர்த்தர் நமக்கு முன்பாக செல்லுகிற பொழுது நடக்கிற காரியம் என்ன அப்படின்னா, மீகா 2வது அதிகாரம் 13வது வசனம் சொல்லுது, தடைகளை நீக்கி போடுகிறவர்கள் அவர்களுக்கு முன்பாக நடந்து போகிறார். தடைகளை நீக்கி போடுகிறவர் அவர்களுக்கு முன்பாக நடந்து போகிறார். நல்லா கவனிங்க, வேத வசனத்தில் தெளிவாக சொல்லப்பட்டிருக்கு, உங்களுக்கு முன்பாக நிற்கிற தடைகளை ஆமென் மாற்றும்படியாய் கர்த்தர் உங்களுக்கு முன்பாக போகிறார். நீர் அவர்களை நீங்கள் அவரை நிறுத்தும் போது கர்த்தர் இன்றைக்கு சொல்லுகிற காரியம், தடைகளை மாற்றுவேன். என்னெல்லாம் தடை இருக்குது? ஆசீர்வாத தடை இருக்குது, ஜெபிக்க முடியாத தடை இருக்குது, ஆண்டுக்குள்ளாக வர முடியாதபடி தடை இருக்குது, பரிசுத்தமாய் வாழ முடியாதபடி அநேக தடைகள் இருக்குது. ஆமென் இன்றைக்கு ஒப்பு கொடுத்து கர்த்தாவே உமக்காக நான் வாழ விரும்புகிறேன் அப்படின்னு சொல்லி நீங்கள் சொல்லுகிற பொழுது, கர்த்தாவே நீர் எனக்கோ என்னோடு கூட இருங்க, என் முன்னாடி நில்லுங்கன்னு சொல்லி நீங்கள் ஒப்பு கொடுக்கிற பொழுது கர்த்தர் சொல்லுகிறார், ஆமென் நான் உனக்கு முன்பாக போய் தடைகளை மாற்றுவேன். அதனால தான் வேதவசனம் சொல்லுது பாருங்க, தடைகளை நீக்கி போடுகிறவர் அவர்களுக்கு முன்பாக நடந்து போகிறார். அவர்கள் தடைகளை நீக்கி வாசலால் உட்பிரவேசித்து கடந்து போவார்கள். அவர்கள் ராஜா அவர்களுக்கு முன்பாக போவார். கர்த்தர் அவர்கள் முன்னிலையில் நடந்து போவார். ஆமென் சொல்லுங்க பார்க்கலாம். ஹல்லேலூயா. அவருடைய பிள்ளைகளுக்கு எவ்வளோ ஒரு பெரிய ஆனந்த சந்தோஷத்தை தரும்படி கர்த்தர் நமக்கு முன்பாக போகிறார் பாருங்க. ஆமென் நம்மை நடத்தும்படி ஒளியாக அவர் போகிறார். ஆமென் தடைகளை மாற்றும்படி நமக்கு முன்பாக போகிறார்.
சத்துருக்களை துரத்தும்படி நமக்கு முன்பாக போகிறார். ஆமீன். அவரை முன்பாக நிறுத்தும்படி இன்றைக்கு நம்ம ஒப்பு கொடுப்போமா? அவரை முன்பாக நிறுத்தி ஆமீன் அவருடைய ஆமீன் கிரியைகளுக்கு, அவர் செய்கிற காரியத்திற்கு, அதாவது அவருடைய சித்தத்திற்கு நம்மை ஒப்பு கொடுப்போமா? இன்றைக்கு ஆண்டவரிடத்தில் நாம் கேட்க போகிறோம். ஒருவேளை இதை கேட்டுக்கொண்டிருக்கிற உங்களுடைய வாழ்க்கையில் அநேக பிரச்சனைகளினாலும் போராட்டங்களினாலும் ஆமீன் அநேக காரியங்களில் நீங்கள் சோர்ந்து போய் ஒருவேளை இருப்பீங்கன்னா, ஒருவேளை பிள்ளைகளை நினைத்தோ அல்லது கணவனை நினைத்தோ மனைவியை நினைத்தோ குடும்பங்களை நினைத்தோ அல்லது பெற்றோர்களை நினைத்தோ ஆமீன் நீங்கள் சோர்ந்து போய் ஒருவேளை இருப்பீங்கன்னா, அல்லது எதிர்காலத்தை குறித்து ஒருவேளை சோர்ந்து போய் இருப்பீங்கன்னா, இன்றைக்கி நீங்கள் செய்ய வேண்டிய ஒரே ஒரு காரியம், கர்த்தரை முன்பாக வையுங்கள். கர்த்தரை முன்பாக வையுங்கள். கர்த்தரை குடும்பத்திற்கு தலைவராக வையுங்க. கர்த்தரை உங்களுடைய வாழ்க்கையில் முன்பாக வையுங்க. உங்களுடைய தனிப்பட்ட வாழ்க்கையிலும் வேலை காரியங்களிலும் எல்லா காரியங்களையும் கர்த்தரை முன்பாக நிறுத்துங்க. யுத்தம் வருதா, பிரச்சனை வருதா, போராட்டம் வருதா, அமைதலாக இருக்கணும். அந்த நேரத்தில் ஆமை நாம் கோபப்பட்டாச்சுன்னா தேவனுடைய ஆமை நான் தேவன் நமக்கு தருகிற அந்த நன்மையை இழந்து போயிடுவோம். அமைதலாக இருக்கணும். கர்த்தர் யுத்தம் பண்ண ஒப்பு கொடுப்போம். அவர் நமக்கு முன்பாக செல்வதற்கு ஆமீன் அவரை முன்பாக நிறுத்துவோம். அதான் ஏற்கனவே வாசித்தபடி சங்கீதக்காரனை போல சொல்லுவான், ஆண்டவரே நீங்கள் எனக்கு முன்பாக நான் வச்சிருக்கிறேன்ப்பா, நீங்கள் என் வலது பாசத்தில் இருக்கிறபடினால நான் அசைக்கப்படுவதில்லை, என் குடும்பம் அசைக்கப்படுவதில்லை, என் பிள்ளைகள் அசைக்கப்படுவதில்லை. ஒருவேளை இந்த நாட்களில் ஆமென் நான் சோர்ந்து போய் கிடக்கலாம், அல்லது எழும்ப முடியாமல் கிடக்கலாம், ஆண்டவரே நான் பலவீனப்பட்டு கிடக்கலாம், இல்லை என்ன என் வாழ்க்கையை முடிந்து போயிடுச்சு அப்படின்னு சொல்லி எனக்கு ஒரு அநேகர் சொல்லியிருக்கலாம், வாழ்க்கை முடிஞ்சிடுச்சுன்னு சொல்லியிருக்கலாம், என்னை பெட்டி கட்டிட்டு போகிற அளவிற்கு ஆமென் அநேகர் தயாராக இருக்கலாம். ஒருவேளை என் குடும்பம் இருக்கலாம், என் உறவுகள் இருக்கலாம். இன்றைக்கி ஆண்டவரே எனக்காக நீங்கள் இருக்கிறீங்க அப்படின்னு சொல்லி உம்முடைய வசனத்திலேருந்து நான் கேட்டுக்கொண்டேன். உம்முடைய வசனத்தின்படி நான் வாழ என்னை ஒப்பு கொடுக்கிறேன், உம்மை முன்பாக நிறுத்துகிறேன், இந்த வார்த்தையை என் வாழ்க்கையில் நிறைவேற்றும் என்று சொல்லி என்னோடு கூட இணைந்து ஜெபிப்பீர்களா? எல்லாரும் கண்களை மூடி ஜெபிப்போம். இரக்கமுள்ள பிதாவே, இந்த நாளுக்காக நன்றி செலுத்துகிறோம். ஆண்டவரே, இந்த மாதத்திலும் நீர் கொடுக்கிற இந்த வாக்குத்தத்தத்தின்படி ஆண்டவரே நீர் எங்கள் முன்பாக நீர் செல்லும்படியாக நாங்கள் ஜெபம் பண்ணுறோம். எங்கள் பிறகு நீர் எங்களை காக்க தேவனாக இருக்கிறீர் என்று சொல்லி நாங்கள் அறிந்து கொண்டோம். உம்மை முன்பாக நாங்கள் வைக்கும் பொழுது நிச்சயமாகவே முன்னும் பின்னும் எங்களை வேலி அடைப்பதற்கு நீர் உண்மை உள்ள தேவனாக இருக்கிறீர். ஆண்டவரே, ஆண்டவரே, முதலாவது தேவனுடைய ராஜ்யத்தை அவருடைய நீதியை தேடி எல்லா நன்மைகளையும் பெற்றுக்கொள்ள தேவனுக்கு முக்கியத்துவம் கொடுத்து தேவனுடைய காரியங்களுக்கு முக்கியத்துவம் கொடுத்து நாங்கள் ஆசீர்வாதத்தை பெற்றுக்கொள்ள கர்த்தர் எங்களுக்கு கிருபை தாரும். எங்களை சோர்வுக்குள்ளாக்குகிற, எங்களை மனமடிவாக்கி ஜெபிக்க விடாமல் பண்ணுகிற, வேதத்தை வாசிக்க விடாமல் பண்ணுகிற, அல்லது ஏதேனும் காரியங்களை எங்களுக்குள்ளாக திணித்து எங்களை பின்மாற்றத்தில் கொண்டு போக நினைக்கிற பொல்லாத ஆவிகளை இயேசுவின் நாமத்தினால கடிந்து கொண்டு அப்புறப்படுத்துகிறோம். ஆமென். அப்போ நாங்களும் எங்களுடைய பிள்ளைகளும் எங்களுடைய சந்ததிகளும் நிச்சயமாய் ஆசீர்வதிக்கப்பட்ட சந்ததிகளாய் இருப்போம் என்று சொல்லி விசுவாசித்து இந்த வெள்ள தகப்பனை உம்மை முன்பாக வைத்து விட்டபடினாலே இனி எதை குறித்து நாங்கள் கவலைப்படாமல் கர்த்தரை மாத்திரம் சார்ந்து ஆண்டவரே தகப்பனை ஏற்ற காலத்திலே நீர் எங்களை உயர்த்தும்படி உம்முடைய கரத்தில் அடங்கியிருந்த ஆசீர்வாதத்தை பெற்றுக்கொள்ள கர்த்தர் எங்களுக்கு கிருபை தாரும். அப்படியா என்னோடு கூட இணைந்து ஜெபிக்கிற ஒவ்வொரு பிள்ளைகளையும், உடைய குடும்பங்கள், பிள்ளைகளுடைய எதிர்காலங்கள் எல்லாவற்றையும் கர்த்தர் நீர் ஆசீர்வதிப்பீராக. இனி என்ன படிக்கணும், எந்த காரியங்களை செய்யணும், ஆமென், உயர் படிப்புக்காக பிள்ளைங்க இருக்கிறாங்க, எல்லா ஞானத்தையும் கொடுங்க. கர்த்தருடைய கிருபை பிள்ளைகளோடு இருக்கட்டும். தேவைகளை சந்திங்க ஆண்டவரே. எல்லா விதத்திலும் கர்த்தர் நீர் கூட இருங்க. உம்மை முன்பாக நிறுத்த ஆண்டவரே இன்றைக்கு ஒப்பு கொடுக்குற ஒவ்வொரு பிள்ளைகளுடைய கரங்களையும் பிடித்து நடத்துவீராக. உம்முடைய கரத்தில் தந்துட்ட நீர் மாத்திரம் மகிமைப்படும். இயேசுவின் நாமத்தில் ஜெபிக்கிறோம் நல்ல பிதாவே, ஆமேன், ஆமேன், ஆமேன். கர்த்தர் நல்லவர். அவர் உங்களையும் என்னையும் ஆசீர்வதிப்பதற்கு இந்த இடத்துல ஆமேன் அவர் நம்மோடு கூட இருக்கிறார். கவலைப்படாதிருங்கள், கர்த்தரை முன்பாக வையுங்கள். ஜெயம் நமக்கு தான், அவருடைய பிள்ளைகளுக்கு தான். ஆமேன். எதை குறித்தும் கவலைப்படாதிருங்கள், முன்னேறுங்கள் கர்த்தருக்காக. ஆமேன். இந்த மாதத்தில் ஆமேன் எழும்புங்கள், எழும்பி பிரகாசியுங்கள். கர்த்தர் நம்ம ஒவ்வொருவரையும் ஆசீர்வதிப்பாராக. ஆமேன், ஆமேன்.